Hello squad, நான் தான் உங்கள் Cooper thugs. நமக்கு இந்த வீடியோலாம் போடுற அளவுக்கு லைட்டிங் செட்டப்லாம் இல்லைப்பா. நமக்கு ஏதாவது இந்த குண்டு பல்பு தான் கிடச்சிது, அதை வச்சு நான் பண்ணுறேன். அதுவுமே எதுக்குன்னா கிளியரான வீடியோ இருந்தால் தான் நாலு பேருக்கு ஒரு ரீச் ஆகும், அதுக்காக பண்ணுறேன். தென் வந்து ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா அந்த கேர்ள்ஸுக்கு, ஸ்பெஷலி உமன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Russian government ஒரு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின வீடியோஸு, அந்த ஃபோட்டோஸு, அந்த அவங்களுக்கு தர ப்ரொவைட் பண்ணுற ஹாஸ்டல்ஸ் எல்லாம் பற்றி நான் டீட்டெயிலாக இந்த இமேஜஸில் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்னன்னா Russian government ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஒன்லி ஃபார் உமன்ஸுக்கு. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 year government, Russian government வந்து அப்ரூவல் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம பண்ணுறாங்க, லிங்க் கிடச்சிருக்கு, அவங்களே ப்ராசஸ் எல்லாம் பண்ணி தராங்க. அதுக்கு வந்து ஆனால் சார்ஜ் பண்ணுறாங்க ப்ரோ. சரியா, நான் நமக்கு அதை பற்றி தெரியல சரியா. அவங்களுக்கு வந்து சார்ஜஸ் வந்து 3.30 சேம் Work விசாக்கு உண்டான இதுதான் வருது. அதே மாதிரி அவங்களும் சார்ஜ் பண்ணுறாங்க. உமன்ஸ்க்கு மட்டும் அவங்க எப்படின்னா அந்த லாங்குவேஜ் ப்ளஸ் ட்ரைனிங் எல்லாமே ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்க, பேமெண்ட்டை இது பண்ணியும் நாங்கள் வந்து உங்களோட பாஸ்போர்ட், விசா, பாஸ்போர்ட்லாம் பற்றி இது பண்ணி சப்மிஷன் பண்ணுவோம். சப்மிஷன் பண்ணி அவங்களுக்கு ஒரு இன்டர்வியூ வரும். இந்த இன்டர்வியூ காலில் எப்படி அட்டன் பண்ணுங்கிற ப்ராசஸ் மாதிரி நாங்கள் சொல்லிடுவோம். அதில் நீங்கள் அட்டன் பண்ணி நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா then after பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங்குவேஜ் கோர்ஸ் இருக்கும். அதை பற்றி கொஞ்சம் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லிடலாம். லாங்குவேஜ் எப்படி படிக்கணுங்கிறத ஒரு 20 டேஸ் ஆர் 1 மந்த்னு வச்சுக்கோங்களேன். 1 மந்த் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வெயிட்டர் ஆர் வந்து வெயிட்ரு, எப்படி சொல்கிறது, உங்களுக்கு குக்கிங்கு, உங்களுக்கு தெரிஞ்சுனா குக்கிங் தெரிஞ்சிருந்தா குக்கிங்கு, பெயிண்டிங்கு, அந்த மாதிரி உமன்ஸுக்கு மட்டும் ப்ரோ, மேல்ஸுக்கு கிடையாது. Russian government அலாட் பண்ணியிருக்காங்க ஒன்லி ஃபார் உமன்ஸுக்கு. குக்கிங்கு, பெயிண்டிங்கு, அப்புறம் தென் பார்த்தீங்கன்னா அதான் வெயிட்ரு, அந்த மாதிரி ஃபுல்லாக சப்ளையர்ஸ் தான். ஒன்லி கிச்சனில் அலௌடு, அந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்குகள்லாம் கொடுக்குறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா $54 something, $540 something, $840 something, அப்படி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து எப்படி Work பண்ணுறாங்கிறத பொறுத்து அவங்க ஈக்குவல் பண்ணி தராங்க. ரூம் வந்து ஃப்ரீயாக கொடுத்துறாங்க. ஆனால் ஃபுட்டை பற்றி எனக்கு சரியாக தெரில, ஏன்னா எனக்கு டீட்டெயிலாக கன்ஃபர்மேஷன் எதுவும் எனக்கு வரல. பட் அவங்க ஆட் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆடை முடிஞ்சால் நான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அந்த ஆடை வந்து ரஷ்யன் லாங்குவேஜில் இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு அதை கனெக்ட் பண்ணுறேன், அதை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு முடிஞ்சால் டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்க. இல்லைன்னா எனக்கு ஏதாவது டவுட்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. நான் வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டை தெரிஞ்சுக்கிறத நம்ம வீடியோவை, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தான் உங்களுக்கு Cooper thugs. இனிமே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.